2025 பிப்ரவரி வரை இந்த மூன்று ராசிக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதாவது ஜோதிடத்தில் கேது ஒரு நிழல் கிரகமாக கருதப்பட்டாலும் ஒரு ராசியில் சுமார் 18 மாதம் வரைக்கும் தான் வந்து இருப்பாங்கங்க. கேது வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்கக்கூடியவர். இந்த கேது ராசியை மட்டும் இல்லாமல் அவ்வப்போது நட்சத்திரங்களையுமே மாற்றுவார். இப்படி கேதுவோட நிலையில் மாற்றம் ஏற்படும் போது அந்த தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே காணப்படுங்க. சமீபத்தில் அதுவும் நவம்பர் 10ஆம் தேதி கேது உத்திரம் நட்சத்திரத்திற்கு சென்றிருக்காரு. உத்திரம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். இந்த சூரியனுக்கும் கேதுவுக்கும் இயற்கையாகவே பகை இருக்குங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் கேது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி வரை இருக்கார். இந்த சூரியனோட நட்சத்திரம் சில ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பல விதமான பிரச்சனைகள் வரலாம். இப்போ கேதுவோட நட்சத்திர பயிற்சினால் எந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் ராசிக்காரவங்க யாருன்னா கும்பராசிக்காரவங்க. கேதுவோட நட்சத்திர பயிற்சினால் கும்பராசிக்காரவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். நண்பர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விபத்து கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் ஓட்டும்போது கவனமாக ஓட்டுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள், மனப்பதட்டம் இதெல்லாம் வந்து சந்திக்க நேரிடும். எதிர்மறை எண்ணங்கள் ஆதிக்கம் செலுத்த யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. இல்லைன்னா கடனாக கொடுத்த பணம் வந்து கைக்கு வராது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்ததான் இந்த மீன ராசிக்காரவங்க. மீன ராசிக்காரவங்க கேது நட்சத்திர பயிற்சினால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படும். தொழில் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடன் வேலை செய்கிறவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து மூணாவது ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரவங்க. கேது நட்சத்திர பயிற்சினால் மிதுன ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும். விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால பயணம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நிதிநிலை மோசமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழல் மோசமாக பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோட பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய காலம் இதுங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மூணு ராசிக்காரவங்க கவனமாக இருக்கிறது மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தவிர்த்து நிம்மதியான வாழ்க்கையும் வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.